கடமையும் கண்ணியமும் கொண்ட kanni rasi அன்பர்களே, இந்த வருடம் பயிற்சியில் ஒரு முக்கியமான பயிற்சி பற்றி பேச போகிறாங்க. அது சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சி பற்றி நிறைய பேர் பேச மாட்டாங்க. ஏன்னா அது பெரிய பயிற்சி இல்லை. ஆனால் இந்த வருடம் நிறைய ஜோதிடர்களே பேச போகிறோம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் நாலு மாதம் பயணிக்க போதுங்க. அந்த நாலு மாதம் ஃபஸ்ட்டு பயணித்து உச்சம் பெற்று வக்ரம் பெற்று திருப்பி உச்சம் பெற்று வெளியே போக போகுது. இது செய்யும் அற்புதங்கள் பார்ப்போம். ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பதுக்குரியவர் இவர். உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள், திருமணம் எப்படி இருக்க போகுது, வேலை விஷயங்களில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, சொத்து சுகங்கள், இது எல்லாத்தையும் தெல்ல தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிற டாப்பிக்கே பார்த்திங்கன்னா திருமணம் என்ற ஒரு விஷயம். ஒரு கிரகம் குடும்பஸ்தானாதிபதி அவர் ஏழில் உச்சம் பெறுகிறார். அந்த உச்சம் பெறுலாமல் ஐந்தாம் அதிபதி வேற கூட, அது மட்டுமா, அவரே ஒன்பதாம் அதிபதியோட அஞ்சு ஒன்பது ஒரு ஏழாம் வீட்டில் நின்று ஒரு கிரகத்தை வலுப்படுத்தும் பொழுது பூர்வ புண்ணியமும் பாக்கியமும் சேர்ந்து உங்களை திருமணத்தை கொடுக்க போகிறார் என்பது மாற்று கருத்து அல்ல. இந்த திருமணம் எப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு ஒருத்தர் இருக்கார். அவருக்கு கூட திருமணம் நடக்குங்க, அந்த அளவுக்கு அம்சம். ஆனால் அவருக்கு ஜாதகம் ரீதியாக பார்த்து தசாபுத்தி அம்சம்னா லக்னம் என்ன, அதுக்குண்டான பரிகாரம் ஏதோ தேவைப்பட்டால் பண்ணிக்கணும். அப்போ ஒரு முறை இந்த நேரத்தில் திருமண தடை இருக்கிற ஒரு ஜோதிடர் ஆலோசனை பண்ணி பாருங்கள். இப்போ அவர் கொடுக்குற பரிகாரம் சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இதே இது ஒரு ரொம்ப நாளாக பார்த்து எங்களுக்கு பிடிச்சிருந்தது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு ஓகே சொல்லி உங்களுக்கு வரன், அந்த ஒத்து வராமல் இருந்தது இல்லையா, அது ஃபைனலைஸ் ஆக அம்சம் உண்டு. இப்போ விருப்ப திருமணம் இல்லை உறவில் திருமணம், ஆல்ரெடி ஒரு தெரிஞ்ச வரனை ஃபைனலைஸ் ஆக போகுது. அஞ்சு ஏழு தொடர்பு. அப்போ மனதுக்கு பிடித்த வரன் உறுதியாக வரும். இந்த திருமணம் இனி வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்க போதுங்க. இப்போ ஒரு பெண்ணாக இருக்காங்க, சார் எனக்கு இந்த கணவர் சம்மந்தப்பட்டு இந்த தொழிலில் இந்த ஊர் பக்கம் இருந்தால் என்னோடய தொழிலுக்கும் நல்லாயிருக்கும், அவரும் இருப்பார், படித்த வரனாக இருக்குமா, இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்டேன். உங்களுக்கு தேர்ந்தெடுத்த ஒரு செக்லிஸ்ட்டில் டிக் பண்ணுற மாதிரி யோகம் வரும். இப்போ நீங்கள் பண்ணிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து ரெண்டாம் அதிபதி என்ன, அதற்கு ஏதாவது தடை இருக்கா, ஏழாம் அதிபதி என்ன, அது தடை இருந்தால் அதுக்குண்டான பரிகாரத்தை பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்களேன், யோகம் நிச்சயம். அப்போ திருமணம்ங்கிறது உறுதி. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம், ஒரு சில கசப்புகள் ஏற்பட்டவங்க, இப்போ ஏழில் ராகு இருந்து கொடுத்த தொந்தரவுகள்லாம் அவங்க பார்க்கும்போது இரண்டாவது திருமணம் வாய்ப்புகளும் நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க. அப்போ தடைபற்ற திருமணம், திருமணமே பாதி பேர்த்துக்கு போய் தடைப்பட்டது, ரெண்டாவது திருமணத்துக்கு ஃபைனலைஸ் ஆகி வெளியே வந்தவங்க அவங்களுக்கெல்லாம் திருமண அமைப்பு உண்டு. ஆக மொத்தம் திருமணம் சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. ரைட். இப்போ வேலையை பற்றி தான் பேசணும். உங்கள் ஆறாம் அதிபதி அவரே அஞ்சாம் அதிபதி ஏழில் பயணிக்கிறார். வேலை வேலை செய்யும் இடத்தில் ஒரு யோகம் உண்டு. இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது மேலதிகாரிகள் எல்லாம் உங்களை முன்னிலைப்படுத்தி நடக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஸ்டேஜ் ஸ்டேஜ் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்குற அளவுக்கு டெவலப் ஆக போகிறீங்க. இப்போ உங்கள் மேலதிகாரிகள் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, நீங்களே டைரெக்டாக போய் இந்த கிளைண்ட்டை மீட் பண்ணுறது, ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது, நீங்கள் எல்லாத்துக்கும் தலைமையாக நின்று வழி நடத்தக்கூடிய அம்சம் வந்தாச்சு. ஆக மொத்தம் இது ஒரு கோல்டன் டைம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் செயல்கள், தொழிலில் ஏற்படுகிற ஒரு விஷயங்கள் அனைத்துமே அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. இந்த நேரத்தில் கண் திருஷ்டி வந்துடுமோ, வேறு தொந்தரவு வந்துடுமோ, எதிரிகள் தொந்தரவு இருக்குமோ பயப்பட தேவையில்லை. நீங்கள் துணிந்து செய்யுங்க. ஏன்னா உங்கள் ராசியில் சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகங்கள் சேர்ந்து இருக்கும்போது வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட்டு அடுத்த படிநிலைக்கு மாறும். சின்ன சின்ன ப்ராஜெக்டோ ஒரு எக்ஸ்ட்ரா ஒர்க்கோ வரும். ஆனால் ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு சக்ஸஸ். திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிப்பு வெளிநாடு வெளி மாநிலம் ஒரு ஷார்ட் டைம் ட்ரிப்பு வரும். அது எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு வரும். அது ஜாதகத்தன்மை, லக்ன அம்சம், தசாபுத்தி அம்சத்தில் பார்க்க வேண்டியது. ஆனால் ஒரு உயர்வு உண்டு. பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். உங்கள் பத்தாம் இடத்துல ஏழுக்குரிய பத்தில் பயணிக்க போகிறார். உங்கள் பத்தாம் அதிபதி புதனும் ஏழாம் இடத்துல சில மாதங்கள் பயணிப்பார். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கூட்டு கூட்டு சம்மந்தப்பட்டது, புது புது நபர்கள் அறிமுகம், வேலையாட்கள் நல்லா வர கரெக்டாக வேலை கரெக்டாக கிடைக்க போகிறாங்க. தகவல் தொடர்பு சாதனத்தின் மூலம் தொழில் வளர்ச்சி உண்டு. உங்களை பொறுத்து வேர்ட் ஆஃப் மவுத், உங்களை பற்றி பப்ளிசிட்டி நிறைய சொல்ல போகிறாங்க. பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் இப்போ தாங்க பார்க்க போகிறீங்க. இப்போ கேள்வி வரும், சார் கண்டகச்சனி வருதே தொந்தரவு இருக்குமா? கண்டகச்சனி கவலைப்பட தேவையில்லை. பிஸ்னஸ் செய்ய தடு தடைகள் ஏற்படுத்த காலகட்டம் இல்லை. sukran அப்படின்னு ஒரு கிரகம் உச்சம் பெற்று பார்க்கறனால எல்லாத்தையும் விரைவுபடுத்தணும். அப்போ மே மாதம் வரைக்குமே இந்த சுக்கிர உச்சம் பெறுகிற தன்மை சூப்பராக இருக்குது. இந்த நேரத்தில் உங்களுக்கு மட்டுமா, உங்களோட பார்ட்னர், இப்போ கண கணவன் மனைவின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண்ணா அவர் கணவருக்கு யோகம், இதே அவர் ஆணாக இருந்தால் அவங்க பெண் அவர் பெண்மணிக்கு யோகம். அப்போ தன் ம கலஸ்தரத்துக்கு யோகம் பெறுகிற சூழ்நிலை உண்டு. ஒரு ஒப்பீனியன் மட்டும் அவங்க பார்ட்னர்கிட்ட கேட்டுக்கிட்டு பண்ணி பாருங்கள், வளர்ச்சி கொடுக்கும். இந்த நேரத்தில் டூர் போகிறது, குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர்றது, அப்புறம் அடுத்த குழந்தை பிறப்புக்கு வாய்ப்புகள், இந்த மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சியாகவே நடக்க போகுதுங்க. இதுக்கு சில காலம்தான் பயணிக்கும். இந்த நேரத்தில் சாதகமாக பயன்படுத்திக்கணும். சொத்து வாங்கும் அம்சம் எப்படின்னா, ஏழாம் அதிபதி நாலில் நின்று நாலா பத்துலேருந்து நாலாக பார்க்கறனால உங்கள் கலஸ்தரத்தின் ஊரில் சொத்து வாங்க வாய்ப்புண்டு. இப்போ ஒரு ஆண் இருக்கார், அவங்க மனைவி ஊரில் சொத்து வாங்குவார்.
அப்போ மனைவி பெயரில் சொத்து வாங்குவாங்க. அப்போ தன் பார்ட்னர் பேரில் சொத்து வாங்குகிற அம்சம் வந்திருக்குங்க. அவங்க பேரில் வாங்கினா வளர்ச்சியாக இருக்கும். உங்கள் பேர்லேயே வாங்கணும் அப்படின்னா அது ஜாதக ரீதியாக பார்த்து லக்ன ரீதியாக உண்டா தன்மை உண்டான்னு பார்க்கணும். ஆக மொத்தம் கோச்சார ரீதியாக என்ன சொல்லுதுன்னா, சொத்து வாங்க அம்சம் வந்திருக்கு, வாங்குங்க. தண்ணி நீர்நிலையை அம் தண்ணி போரு இந்த மாதிரி விஷயத்தில் வளர்ச்சி பெறுகிற அம்சம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் தொட்டி கட்டலாமா, ஒரு போர் போட்டால் தண்ணி வருமா, இந்த மாதிரி. இப்போ போட்டால் வரும். போன வருடம் கன்னிராசிக்காரங்க தண்ணி சம்மந்தப்பட்டதில் பிரச்சனைகள் நிறைய இருந்தது. போர் போட்டு தண்ணி வராதவங்களுக்கு நிறைய பேர், பைப்பு உடஞ்சி ரெடி பண்ணது நிறைய பேர், ப்ளம்பரை கூப்பிட்டு ப்ளம்பருக்கு இவங்களுக்கு மாறி மாறி, ஒரு சிலருக்கு இந்த செப்டி டேங்க்கு வாட்டர் டேங்க் பிரச்சனை, இந்த மாதிரி தண்ணி சம்மந்தப்பட்டது கழிவுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பல அனுபவிச்சது. அதெல்லாம் க்ளீன் ஆகிற அம்சம் இப்போ உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக வருகிற சூழ்நிலை உண்டு. சரி, பூர்வீக ரீதியான சொத்துக்களில் ஆதாயம் உண்டு. சொத்து சுகம் இல்லை, பூர்வீக சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு நல்லா இருக்குது. உடம்பு சம்மந்தப்பட்டது ஹெல்த் ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் தலை சார்ந்த பிரச்சனைகள், கால் சார்ந்த பிரச்சனைகள், அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளாக விலகிற காலகட்டங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா, சார் இந்த கிட்னி ஸ்டோன் இருக்குமா, இரணியா இருக்குமா, த ஒரு ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்குது, நரம்பு பிரச்சனையாக இருக்குது, இது மாதிரி பிரச்சனைகளுக்கு ஒரு கதையை லிஸ்ட்டே வச்சுருந்தீங்க இல்லையா? இப்போ படிப்படியாக விலகிற காலகட்டம் வந்திருக்கு. ஒரு ஜாதக ரீதியாக எப்படின்னா, உங்கள் ராசிக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட லக்னம், எந்த லக்னம் பார்த்து அதற்கு உண்டான அம்சத்தை பார்த்து பரிகாரம் கொடுத்தோம்னா, இந்த டாக்டர், இந்த பேர் உள்ள ஹாஸ்பிட்டலு, இந்த மாதிரி பேர் உள்ள டாக்டரை போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னால் சக்ஸஸ் ஆகிற காலகட்டம் வந்திருக்கு. அப்போ உங்கள் பெயர், பெயர் அம்சம், எந்த மருத்துவ முறை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அந்த மாதிரி பார்த்து எடுங்க, சக்ஸஸ் ரேட் ஜாஸ்திங்க. அது ஜாதக ரீதியாக டேட் ஆஃப் பர்த் வச்சு பார்க்க வேண்டிய அம்சம். ரைட். இப்போ கோயில், குலதெய்வ கோயில்கள் சென்று வர அஞ்சுக்குரியவர் ஏழு உச்சம் பெறனால குலதெய்வ கோயில், அது இந்த பிடிமண் எடுத்து வச்ச கோயிலாக இருக்கலாம், அல்லது பெண் தெய்வம் உள்ள அம்சம் உள்ள கோயிலுக்கு இப்போ போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. ஒரு முறை போய் வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது அடுத்த ஒரு ப ஸ்டெப்புக்கு போகக்கூடிய அம்சம் வந்தாச்சு. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி உங்கள் ராசியில் வருகிற சூழ்நிலை, பதினொன்னிலிருந்து உங்கள் ராசிக்கு வந்து கூட sukran பார்க்கறனால இப்போ கணவன் மனைவி அந்யூன்யம் அதிகரிக்கும். இந்த சினிமா சினிமா சம்மந்தப்பட்டது, மாடலிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்கிற ச சூழ்நிலை வந்திருக்கு. இதில் அந்த மாடலிங்கில் பார்த்திங்கன்னா வெளி வேறு ஊருக்கு சென்று கிடைக்கக்கூடிய அம்சம். அப்போ sukran அப்படின்னு ஒரு கல கிரகமும் சந்திரன் இணையும் பொழுது அட்ராக்ஷன் இன்னும் அதிகம். இப்போ இந்த நேரத்தில் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட தொடங்குறது, அடுத்த ஒரு ஸ்டெப்பு பெயர் மாற்றம், இல்லை நியூமராலஜி சம்மந்தப்பட்டது, ஒரு புது பொருட்களை வாங்குவது, இந்த மாதிரி உங்களுக்கு யோகமாக இருக்கும். அப்போ என்ன பொருள் என்னென்னு அப்புறம் பார்க்கலாம். சரி, இப்போ ஒரு சில பரிகாரங்கள் பண்ணிக்கிட்டால் சின்ன சின்ன தடங்கள் இருக்கும், அதையும் விளக்குவது எப்படி?
என்ன ராசி எண்கள் அதை பற்றி பேசுகிறோம். குறிப்பாக இந்த நேரத்தில் யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து பார்க்கணுன்னா எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இப்போ உங்களுக்கு ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. என்னென்னா, ஏழில் இத்தனை கிரகம் பயணிக்கும் போது சனி ராகு நெருக்கமாக வரும்போது புற்று கோயில்கள் வழிபாடு செஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இது எதுக்குன்னா ஒரு சேஃப்டிக்காக. ஏழில் பாதகஸ்தானத்தில் எல்லா கிரகமும் நல்லதாக நடக்கும் பொழுது சிறு தொந்தரவுகள் வராமல் இருக்கிறதுக்காக புற்று வழிபாடு செஞ்சுக்கங்க. நேராக காலபைரவருக்கு போயிடணும். காலபைரவர், பைரவர் கூட இருக்கலாம். காலபைரவர், பைரவர், ஸ்வர்ண பைரவர் ஆக மொத்தம் ஒரு பைரவர் வழிபாடு வழிபாடு செய்யும் பொழுது வேறு தொந்தரவுகள் இல்லாமல் சரியாக நல்ல விஷயங்கள் நடக்க வருதான். இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண் ஐந்தாம் நம்பர், அடுத்தது ஒன்பதாம் நம்பர். இந்த ரெண்டு எண்கள் முக்கியம். ஒன்பதாம் நம்பர் தான் பொதுவாகவே மூணு எட்டுக்குரியவர், மறைவு ஸ்தானத்து அதிபதி. ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தில் பயணிக்க போகிறார். அதனால் இந்த எண்கள் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இதை பண்ணிக்கும் போது வேறு பிரச்சனைகள் வராமல் நல்வாய்ப்பாக இருக்கும். ரைட். வேறு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உறுதியாக விளக்கங்கள் கொடுக்கணும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.